இரவு மூடிய கிராமத்து தெருவில் மாதவன் தனியாக நடக்கிறான். வானம் மேகத்தால் மூடப்பட்டிருக்க அவனது மனம் மட்டும் மகிழியின் நினைவால் நிறைந்து போயிருக்கிறது. மகிழி. அவள் பெயர் மாதவனின் உள்ளத்துக்குள் ஒரு எச்சரிக்கையாய் ஒலிக்கிறது. வார்த்தைகளுக்குப் பின்னால் நிஜமான உணர்வுகள் ஒளிந்து நிற்கின்றன. கல்லூரியின் கடைசி நாள். இருவரும் சந்திக்காமல் இருந்தார்கள். ஆனால் இருவரும் ஒரே இடத்தில், ஒரே சன்னலோரத்தில் தங்களை தேடிய பார்வைகளை தொலைத்தார்கள். தூக்கம் வராத அந்த இரவுகளில் மாதவன் எழுதிய கவிதைகளில் மகிழியின் பெயர் இருந்தது. மகிழியின் கனவில் வந்த மாதவன் வார்த்தைகள் இல்லாமல் சிரித்தான். நம்ம காதல் சந்தித்த நாளில் தொடங்கியதல்ல. இது பிரிவின் மௌனத்தில் மேலும் வேரூன்றி நிற்கிறது. ஒரு வருடத்துக்குப் பிறகு பசுமைத் தோட்டத்தில் சந்திக்கும் இரு நிழல்கள் பேசவில்லை. ஆனால் ஒருவரது சுவாசத்தில் இன்னொருவர் இருக்கிறார்கள். மாதவன் ஒரு சின்ன காகிதத்தை மகிழிக்குத் தருகிறான். அதை அவள் திறக்கிறாள். அங்கே எழுதியிருக்கும் வரி, நீயின்றி நான் இல்லை, ஆனால் நீயுடன் வாழ நான் தயாராக இருக்கிறேன். மகிழி சிரிக்கிறாள். சுருளிய காகிதத்தையும் மாதவனுடைய கையையும் பிடித்துக் கொள்கிறாள். பக்கத்திலிருந்து ஒரு சிறு பறவையின் இசை, பனித்துளியில் தெளியும் சிறு ஒளி. காதலின் முடிவல்ல இது, இது வாழ்க்கையின் ஆரம்பம். இங்கே நிறைகிறது மாதவன் மகிழியின் காதல் பயணம். வார்த்தைகளில் பிறந்து மௌனத்தில் வளர்ந்து நிஜமான உறவாய் உருமாறும் ஒரு நிம்மதியான முடிவு. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். இது Love and Love Only, the final chapter.